Hi friends, welcome back to my channel. அன்றாட வாழ்க்கையில் நம்ம வீட்டில் இருக்க பெண்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான பயனுள்ள வீட்டு குறிப்பை தான் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் பொதுவாக தேங்காய்லாம் வந்து ஃபங்க்ஷன் டைமில் அதிகமாக வாங்கணும் அப்படின்னா சம்டைம் வந்து நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிடுவோம். நம்ம வீட்டுக்குன்னு வாங்கும்போது குறிப்பாக பார்த்திங்கன்னா தேங்காய் விலை வந்து கம்மியாக இருக்கும் போது நம்ம அதிகமாக இந்த மாதிரி வாங்கி வைக்கும் போது தேங்காய் என்ன ஆயிடுதுன்னா கெட்டு போயிடுது. ஸோ அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் தேங்காய் வந்து ஈஸியாக உடைக்கிற மெத்தட் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ தேங்காய்லாம் உடைக்கணும், அதாவது ஈஸியாக உடைக்கணும் அப்படின்னா இப்போ தேங்காவை பார்த்திங்கன்னா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் உடச்சி எடுத்து வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஜஸ்ட் நான் கீழே தான் வந்து உடைச்சேன். பாருங்கள், ஓடு மட்டும் தனியாக அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் வந்து உடச்சி எடுக்கணும்னா சிரமமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் நார்மலாக வந்து உடச்சிங்க அப்படின்னா உடச்சதுக்கப்புறம் வந்து கத்தியை வச்சு உள்ளே நீங்கள், நான் இப்போ இது உடைக்கும் போதே பார்த்திங்கன்னா தேங்காய் சிரட்டை வந்து தனியாக வந்துடுச்சு. ஸோ இது மாதிரியே ஒரு ஒரு சில டைமில் வந்து தேங்காய் ரெண்டாக உடஞ்சி வந்தாலுமே கத்தியை வச்சு லைட்டாக நம்ம புஷ் பண்ணி எடுத்தால் சூப்பராக தேங்காய் பார்த்திங்கன்னா தனியாக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக ஈஸியாக நம்ம எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இந்த தேங்காவை நம்ம டின்னர் நாட்களுக்கு எப்படி வந்து கெட்டு போகாமல் வைக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தேங்காய் வந்து உடைச்சதுமே வந்து தண்ணி எதுவுமே ஊற்றி நம்ம கலக்கிடக்கூடாது. ஸோ அந்த தேங்காவை இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக போட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக போட்டு ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல அப்படியே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்ல டைட்டான நல்லா வந்து காற்றே போகக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ நல்ல டைட்டான பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இது நம்ம ரொம்ப மெலிசாக போட்டு அந்த காத்தோட்டமாக வந்து ஃபேன் காற்றுல வைக்கிறதுனால அது பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து ஈரப்பதம் இருக்காது. நீங்கள் மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணும்போது தண்ணியில் லைட்டாக அலசினதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number two friends, கடைகளில் வாங்கக்கூடிய வெண்டைக்காய். ஸோ இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு சிலருக்கு தெரியும். அந்த வெண்டைக்காவோட முனைப்பகுதியில் லைட்டாக உடச்சுன்னா டக்குன்னு உடஞ்சிச்சின்னா நம்ம வந்து பிஞ்சின காயின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிடுவோம். ஓகேங்களா? ஸோ முத்தின காயாக இருந்தால் உடையாது, பிஞ்சு காயாக இருந்தால் லைட்டாக வந்து உடஞ்சிரும் ஒரு சொடக்குலேயே. ஸோ அது மட்டும் இல்லாமல் அழகாக பார்த்த உடனே எப்படி உடைக்காமல் வந்து இந்த வெண்டைக்காய் வந்து பிஞ்சு காயான்னு வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காய் எடுத்துக்குங்க. இப்போ நான் காட்டுற பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரியே அந்த வெண்டைக்காய் பாருங்கள், இது வந்து பிஞ்சு காய் நான் உடச்சி தான் எடுத்தேன். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு வேறு மெத்தடில் எப்படி எடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், வெண்டைக்காயோட இந்த மாதிரி நடுப்பகுதியில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா உள்ளே போகணும். ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக உள்ளே போச்சுன்னா வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சு காய். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கூடி அழகாக வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ இந்த வெண்டைக்காயை வந்து நம்ம சமையல் பண்ணும்போது அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் எப்படி சமையல் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதே போல் நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணும்போதும் கத்தியில் ஒட்டாமல் இருக்கிற டிப்ஸுமே நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு இந்த டிப்ஸு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு இந்த டிப்ஸு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ தெரியாதவங்களுக்கு இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெண்டைக்காவை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. ஸோ இப்போ இது நல்லா இந்த வெண்டைக்காவை நல்லா கழுகி எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் அந்த வெண்டைக்காவை எடுத்து போட்டு நல்லா தொடச்சிக்குங்க. ஸோ எந்த ஒரு ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தொடச்சிங்கன்னா தண்ணி எல்லாமே வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காலாம் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா கத்தியில் லைட்டாக எலுமிச்சை பழத்தை தேய்ச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெண்டைக்காவை கட் பண்ணிங்கன்னா ஒரு சொட்டு வெண்டைக்காய் கொடி அதில் கத்தியில் ஒட்டவே ஒட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. மழைக்காலம் வந்தாலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹுட்டிலான ஸ்பூன்ஸ் ஆகட்டும் கட்டர் ஆகட்டும் ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க சின்ன ஒரு லெமன் தோலை எடுத்து இந்த மாதிரி ஹுட்டிலான ஸ்பூன்ஸு கட்டர்லாம் வந்து லைட்டாக நீங்கள் தொடச்சி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு துணி போட்டி தொடச்சிங்கன்னா நல்லா வந்து ஃபங்கஸ் எதுவுமே ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இது மழை காலத்தில் இல்லை, நார்மலாக வெயில் காலத்துலேயுமே வந்து ஒரு சில டைமில் நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி லெமனை ஹுட்டிலான ஸ்பூன்ஸு கட்டர்லாம் வந்து நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு நீங்கள் எங்கன்னா கவரில் போட்டு எங்கன்னா மேலே எடுத்து வச்சிங்கன்னா ஃபங்கஸ் எதுவுமே ஃபார்ம் ஆகாது. நல்லா பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், எலுமிச்சை பழம் வந்து தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா பளபளன்னு இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு சில டைமில் வந்து தக்காளிலாம் வந்து விலை குறவாக இருந்தாலும் சரி, ஒரு சில டைமில் வந்து தக்காளி நம்ம அதிகமாக வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து பழுத்தது, கொஞ்சமாக அழுகுனது இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தக்காளியெல்லாம் வந்து நிறையா இருக்குன்னா நம்மளால் ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் எடுத்து சமைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான தக்காளி இப்போ பாருங்கள், அது லைட்டாக வந்து ஒரு சைடு பழுத்து ஒரு மாதிரி பிளாக் ஆகிடுச்சு. ஸோ முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தக்காளியை நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி அதை வேண்டாம் வேஸ்ட்டாக நம்ம இருக்க அந்த பகுதியை மட்டும் லைட்டாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஸோ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் வந்து அந்த தக்காளி எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்குங்க. ஸோ இன்னொரு தக்காளியுமே நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த நான் கட் பண்ணக்கூடிய இந்த தக்காளியுமே வந்து நல்லா இருக்குது. பட் வந்து தக்காளியோட நடு காம்பு பகுதி வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி கருப்பான மாதிரி இருக்குது. ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா இது தக்காளி நல்லா தான் இருக்கும். ஸோ ஒரு சில டைமில் பழுத்த தக்காளி ரொம்ப வந்து ஒரு சைடு மட்டும் அழுகுன மாதிரி இருக்குது அப்படின்னா அதை மட்டும் பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி எடுத்து லைட்டாக கருப்பாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு கட் பண்ணி எடுத்து இது நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து புழு இதெல்லாம் வரல, அழுகுமே இல்லை. ஜஸ்ட் அந்த காம்பில் வந்து சென்டர் இருக்க பகுதி மட்டும் கருப்பாக இருக்குது, மற்றபடி நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தக்காளியை வந்து நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசருக்குள்ளே வச்சிட வேண்டியது தான். ஸோ ஆரம்பத்தில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம ஃப்ரீசருக்குள்ளே வச்சோம்னா வந்து ரொம்ப ஐஸ் கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும். நம்ம முழுசாக வைக்கிறது இந்த மாதிரி கட் பண்ணி வச்சோன்னா நம்ம வெளியே எடுத்து யூஸ் பண்ணும்போது உறைஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம டைரெக்டாக எடுத்து சமைக்கலாம். ஸோ அதனால தான் ஆரம்பத்தில் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், தக்காளி எதுவுமே வீணாகாது. டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இது கேஸ் சேவிங் டிப்ஸ் கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஒரு சில டைமில் வந்து முட்டை, அதுக்கப்புறம் கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம வேக வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் இப்போ நான் கீழே வந்து தண்ணி ஊற்றி முட்டை வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு, இதுக்கு மேலே கூட நீங்கள் உருளைக்கிழங்கு கூட வேக வச்சுக்கிறதா வேக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வேக வைக்கும் போது டூ இன் ஒன்னாக இல்லை நம்ம த்ரீ இன் ஒன்னாக கூட நம்ம இதே மாதிரி இட்லி பாத்திரத்தை வச்சு எல்லாமே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிழங்குலாம் வைக்கிறீங்க அப்படின்னா மேல் போர்ஷன்லேயே தட்டு வச்சிட்டிங்கன்னா இன்னுமே வந்து அந்த ஆவி பட்டு பட்டு கீழே இருக்க கிழங்கு சரி சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதுக்காக தான் நான் மேல் தட்டுமே வச்சேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பாருங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாம் வந்து நம்ம கழுகணும் அப்படின்னா என்ன தான் கழுகுனாலும் வந்து நம்ம கவுத்தி வச்சாலுமே வந்து அந்த தண்ணி வந்து சரியாக ட்ரை ஆகாது, காற்று வந்து உள்ளே போகாதனால அந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்க வாட்டர் பாட்டிலாம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹுடலான ஸ்பூனு இல்லை ஸ்டீல் ஸ்பூனு எதனா வந்து உள்ளே வந்து விட்டுட்டு இந்த மாதிரி கவுத்தி வச்சுட்டு ஒரு சைடு வச்சுட்டிங்க அப்படின்னா உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகுறது மட்டும் இல்லாமல் அந்த வாட்டர் பாட்டிலுமே நல்லா உள்ளே காஞ்சி சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number seven friends, நம்ம பூரியோ இல்லைனா வந்து வடையோ எதுனா வந்து நம்ம பொரிக்கிறோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பொரிக்கக்கூடிய அந்த எண்ணெயில் லைட்டாக ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு மட்டும் போட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா இப்போ பாருங்கள், நான் பூரி தான் வந்து சுட்டெடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி செய்கிறனால நம்மளோட பூரி வந்து எண்ணெயும் ஒட்டாது, அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ பாருங்கள், இந்த பூரி நான் சுட்டு காட்டுறேன். ஸோ இதே போல் நீங்கள் வந்து வடை இந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக வந்து நம்ம சுடக்கூடிய எண்ணெயில் வந்து நீங்கள் போட்டு சுட்டிங்கன்னா எண்ணெயுமே வந்து வலிக்காது. அதே கூட நம்ம செய்யக்கூடிய அந்த வடையாகட்டும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ உப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்தேன். நீங்கள் கேட்கலாம் உப்பு போட்டனால உப்பு கரிக்காதுன்னு, நம்ம அந்த அளவுக்குலாம் போடலை, ஜஸ்ட் ஒரு சிட்டிகை அளவு தான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தோசை தவாவில் தெரியாதனமாக நம்ம ஃபிஷ்ஷோ இல்லை வந்து சப்பாத்தியோ சுட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து தோசை சுடும்போது வந்து தோசையே வராது. ஸோ அந்த மாதிரி வராத சமயத்தில் ஒரு சின்ன துண்டு லெமனோட தோல் மட்டும் எடுத்து நல்லா அந்த தோசைக்கல்லை தேய்ச்சதுக்கப்புறம் வந்து தோசை சுட்டிங்கன்னா தோசை சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற டூத் ப்ரெஷ்ஷு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும். அப்போ தான் அந்த ப்ரெஷ்ஷில் இருக்க அந்த கிருமி, அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்பப்போ வந்து யூஸ் பண்ண அந்த பேஸ்ட் எல்லாமே வந்து உள்ளே தங்கியிருக்கும். ஸோ ஒன்றும் இல்லை, வெது வெதுப்பான தண்ணி, நம்ம தூக்கி போட்டு வச்சுருக்க லெமன் தூள் இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த டூத் ப்ரெஷ்ஷை அதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துட்டிங்கனாவே போதும். நல்லா பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற பாருங்கள், நல்லா இந்த ப்ரெஷ்ஷுக்கும் இந்த ப்ரெஷ்ஷுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா அது இருக்க பேஸ்ட்டெல்லாம் வரது இல்லாமல் அந்த கிருமிகள் எல்லாமே வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துருக்கும் லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.